ரோகிணி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே முத்து மீனா ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் இந்த மாதிரி வந்திருக்கேன் வேலையா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் கொஞ்சம் நேரம் ஆகும். இல்லை பரவாயில்ல நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் பொறுமையாக தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. முத்து மீனா போயிட்டு கிறிஷோட பாட்டியை பார்க்குறாங்க. இந்தாங்க இதில் உங்களுக்கு சாப்பாடு இருக்குது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே டாக்டர் வராரு. வந்தோடனே பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன கிறிஷ் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாரு, உன்னால் இப்போ கண்ணு திறக்க முடியாது சரியா, நீ விளையாடி விழுந்துட்டல்ல, அதனால் 2 நாள் ஆகும், கட்டு பிரித்தோடனே உன்னோட கண்ணு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அம்மா நீங்கள் வந்துட்டு இன்றைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணி நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2 நாள் கழித்து வந்து கட்டு பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இவங்க வேற வீட்டுக்கு போக சொல்கிறாங்க. சரி ரோகிணி கிட்ட போய் ஒரு வார்த்தை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போயிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி நான் வீட்டுக்கே ஊருக்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ வேண்டாம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து வராங்க. இப்போ எங்கே போக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா ரெண்டு பேருமே கேட்குறாங்க. இல்லை இங்கே எங்கேயாவது ஒரு ரூம் பார்த்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக நீங்கள் ரூம் பார்த்து இருக்கணும், நாங்கள் தான் இருக்கோம்ல, எங்கள் வீட்டுக்கு வாங்க, ஒரு 2 நாள் இருங்க, கட்டு பிரித்தோடனே உங்கள் ஊருக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ வேண்டாம் வேண்டாம், நான் ஊருக்கே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, கிருஷ்ண முத்து தூக்கிறார், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே வாசலில் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. பார்த்தோன்னே விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. யார் இந்த பையன், எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து ஏற்கனவே இங்கே வந்திருக்காங்கல்ல கிறிஷ், இவன் ஏற்கனவே என்னோட உயிரை காப்பாற்றிருக்கான் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உள்ளே வந்து நின்னோடனே அண்ணாமலை எல்லாருமே சுருதி எல்லாருமே பார்க்குறாங்க. இவன் ரோட்டில் விளையாடிட்டு இருக்கும்போது அடிபட்டுடுச்சு, அதனால் இவனுக்கு கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, கட்டு 2 நாள் கழித்து தான் பிரிப்பாங்களாம், அதனால் எங்கே தங்குறதுன்னு அவங்களுக்கு தெரியல, நான் தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா முத்து ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜயாவுக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. இங்கே எதுக்காக கூட்டிகிட்டு வரணும், யாரும் இங்கே எதுக்காக வரணும் அப்படின்னு, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, ஏன் விஜயா நீ இப்படி நடந்துக்கிற, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை என்னால் உங்களுக்குள்ள சண்டை வேண்டாம், நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷோட பாட்டி சொல்கிறாங்க. இல்லைம்மா நீங்கள் அதெல்லாம் போக வேண்டாம், 2 நாள் தானே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் சொல்கிறாரு. அப்படியே ரோகிணி பார்க்குறாங்க. பார்த்துட்டோன்னே இல்லை இவங்க வந்துட்டு இவங்க ஊருக்கு நான் ரோகிணி தேடி போகும்போது நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்கம்மா, இவங்க 2 நாள் இருந்துட்டு போட்டோம் பரவாயில்ல அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. ரோகிணி அப்படியே பார்க்குறாங்க. பரவாயில்ல இவங்களுக்கு எந்த ரூமை கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ரூமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல 2 நாள் தானே நான் என்னோட ரூமை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே விஜயா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன ரோகிணி ரூம் தரேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை பரவாயில்ல குழந்தை தானே அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜயா போகிறாங்க. அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போய் கிருஷ்ண படுக்க வைக்கிறாங்க. ரோகிணி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே படுத்து தூங்குறாங்க. தூங்கும் போது திடீர்னு எழுந்துக்கிறாங்க. கிறிஷ் வந்து அம்மான்னு கூப்பிடுற மாதிரி, ஐயோ என்ன இப்படி கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டமாக எழுந்து பார்க்குறாங்க. பார்த்தா அவன் தூங்கிட்டு இருக்கான். ஓ கனவா, நம்ம ரொம்ப நினச்சிருக்கோம் போல், அதனால தான் கனவா வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. பாவம் கிறிஷ் இப்படி அடிபட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலையில், ஆமாம் எங்கெங்கேயோ போகிறதெல்லாம் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கு, கொஞ்சம் கூட அறிவே கிடையாது அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க.
இவ இந்த இவளோட ஆத்தா எங்கேயாவது ஓடி போயிருப்பா, இது என்ன எங்கே பிறந்ததோ யாருக்கு பிறந்ததோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது ரோகிணிக்கு. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. நீ ஏம்மா இப்படி கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. இல்லை, நம்ம யாரை பற்றியும் தப்பாக பேசக்கூடாது அத்தை, சின்ன குழந்தை தானே, பரவாயில்ல விடுங்க, ஒரு 2 நாள் தானே, நீங்கள் இதெல்லாம் பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் ஒன்றும் வேறு எதுவும் தப்பாக பேசல, எனக்கு கோவம் வருது அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே போகிறாங்க. கிறிஷை பார்க்குறாங்க. பார்த்துட்டு தொட்டு பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. பார்த்துட்டு மறுபடியும் வெளியே வராங்க ரோகிணி. அப்படி.